நைட் டின்னர் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. காலையில பாத்தீங்கன்னா பிரவீன் ப்ரோ வந்து டிஃபன் பண்ணி கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு மீதி இருந்த பொங்கலை பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சு மதியானத்தை ஓட்டியாச்சு. குளிர்ல ஒண்ணுமே பண்ண முடியலைங்க. அப்படியே கை காலெல்லாம் விரைச்சிக்குது. சைனஸ் இருக்கிறதால தும்மல் வேற வந்துட்டே இருந்தாங்க. அதனால பசங்களும் அதையே சாப்பிட்டுக்கிறேன்ட்டாங்க. அப்படியே விட்டுட்டேன். சரி, இப்போ வந்து அவங்கள ரெண்டு டிஷ்ஷாக செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஆனியன் தோசை இந்த பக்கம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார் கத்திரிக்காய் போட்டு கடையில் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அருமையாகவும் இருக்கு டேஸ்ட். அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா இருடா சூப்பரான ரெட் சட்னிங்க, கார சட்னி. டேஸ்ட் வந்து இதுவுமே அருமையாக இருக்கும். நெய் போடவா பாப்பா இதில் கொஞ்சம்?
ஆமா.
என்ன நேத்ரா டிஃபன் எடுத்துக்கோ, ஃபர்ஸ்ட் தோசையே உனக்கு தான்.
ரெண்டு சைட் டிஷ்.
ஆமாம் ஆமாம். சட்னி டேஸ்ட் பண்ணிட்டியா? சாம்பார் அடுத்து.
ஆமா.
நல்லா துவச்சி அனுப்பு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
சாப்பிடலாம். Thank you சொல்லிட்டு போ.
வாங்க சாப்பிடலாம். Thank you.
Bye.